மாபெரும் கிருபையினால் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் குமாரபுர கிளையின் சார்பாக இந்த மார்க்க விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை நிர்வாகிகளையும், மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் பெட்டைக்குளம் கிளை நிர்வாகிகளையும் மற்றும் மாவட்ட மாநில நிர்வாகிகளையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று, தௌஹீத் பிரச்சார பேரவையினுடைய தலைமை கழக பேச்சாளர் பாறை முகமது ஷா அவர்களை இஸ்லாம் காட்டும் நேர்வழி என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்த அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யஸரு எளிமைப்படுத்துங்கள், வலா து அஸரு மக்களை சிரமத்திற்கு உள்ளாக்காதீர்கள், பஸரு நல்லதை அதிகம் அதிகம் ஆர்வமூட்டும் விதத்தில் சொல்லுங்கள், வலா து நஃபரு அவர்களை வெறுப்பேற்றி விடாதீர்கள் என்று சொன்னதை நினைவு கூர்ந்தவனாக எனது உரையை இங்கே ஆரம்பம் செய்கின்றேன். மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தௌஹீத் பிரச்சார பேரவையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தின் நோக்கம் இஸ்லாமிய மக்களிடத்தில் நிலவி வரும் மூட பழக்க வழக்கங்களை அவர்களிடத்திலிருந்து களைந்து அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தின் தூய வடிவை எடுத்துரைத்து அவர்களை உண்மை மூமின்களாக வாழச் செய்வதுதான் இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கமாகும். இதிலே இஸ்லாம் காட்டும் நேர்வழி என்கின்ற தலைப்பை எனக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த தலைப்பின் கீழே எதையெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே, இந்த மார்க்கம் எதையெல்லாம் நமக்கு நேர்வழியாக சொல்லித் தருகிறது, அதனால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த நேரத்தை நாம் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக தீமைகள் செய்து தீயவனாக வாழ்வதிலிருந்தும் மீண்டு அவர்கள் நன்மைகளை செய்து நல்லவனாக தங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு சமுதாய மக்களுக்கும் அவர்கள் நன்கு விளங்கும் பொருட்டு சொல்வது அவர்களுக்கு தெளிவுபடும் பொருட்டு அவர்கள் பேசக்கூடிய மொழியிலேயே அவர்களை சேர்ந்த ஒரு மனிதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூதராக நியமனம் செய்து அவர்கள் மூலமாக அந்த மக்களுக்கு நல்லதை எடுத்து சொல்வதற்காக வழங்கினான், அருளினான். அப்பொழுது அந்த தூதர்கள் எடுத்து சொன்னாங்களே, அது அவர்கள் எதையெல்லாம் மார்க்கம் என்று நமக்கு சொல்லி தந்தார்களோ அது அனைத்தும் நேரான வழி. அந்த தூதர்கள் எதையெல்லாம் நமக்கு தடுத்தார்களோ, இதையெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, இதை செஞ்சா இந்த இஸ்லாத்திற்கு முரணான செயல் என்று எவையெல்லாம் அந்த தூதர்கள் நமக்கு சொல்லி தந்தார்களோ அது அனைத்துமே வழிகேடு. இதான் அந்த நம்ம அந்த இஸ்லாத்தினுடைய நேர்வழி, இஸ்லாம் சொல்லக்கூடிய நேர்வழியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் என்ன நமக்கு சொல்லி தந்திருக்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர்கள் நமக்கு எதை காண்பித்து தந்தார்கள், இந்த இரண்டு விஷயத்திற்கு மாற்றமாக வணக்க வழிபாடுகள் என்று நாம் செய்யக்கூடிய எல்லாமே வழிகேடுதான். அவர்கள் சொன்னது அனைத்துமே நேரான வழி. அதை எப்படி நம்ம விளங்கி வச்சிருக்கோம்னு சொன்னா, ஒருவன் நேர்வழியில் இருக்கிறான் என்பதை நம்ம எப்படி விளங்கி வச்சிருக்கின்றோம்? 5 வருடம் அல்லது 7 வருடம் ஆலிம்கள் படித்துவிட்டு அவர்கள் ஜும்மா உரையை நடத்தவும் அதுபோன்று தெருமுனை பிரச்சாரங்களை அவர்கள் பேசினா இவர்கள் நேர்வழி பெற்றவராக ஆகிவிட்டார்கள் என்று நம்ம விளங்கி வைத்திருக்கின்றோம். இல்லைன்னா எப்படி விளங்கி வைத்திருக்கின்றோம்? வீடு வாச பிள்ளைகள், கொண்டாட்டி பிள்ளைகள், தொழில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு 1 மாசம், 6 மாசம், 1 வருஷம் என்று ஊர் ஊராக நீண்ட ஆடை உடுத்தி தாடியை வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு ஊராக சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களை, இங்க உள்ளவங்களை விட்டுவிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை தொழுவாங்க, தொழுவாங்க, நீங்க தொழுவாங்க, நோன்பு வைங்க என்று சொல்வது நேரான வழி என்று நாம் கருதி வைத்திருக்கின்றோம். இது நேரான வழியா? அல்லாஹ் நம்ம சொல்லி தந்தானா? எல்லா தூதர்களும் வணக்க வழிபாடுகளை சொல்வதற்கு மட்டுமா இந்த உலகத்துக்கு வந்தாங்க? சிந்திச்சு பாருங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காமிக்கான், வல்தக்கும் மின்கும் உம்மத்தையும் எதுவும் இல்லை ஹைரி, உங்கள ஒரு கூட்டத்தார் இருக்கட்டும், அவர் மக்களை நன்மையின்பால் அழைப்பவர்களாகவும், பி யஅ்ரூன பில் மஅரூஃபி வ யன்கௌன அனில் முன்கரி வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களிடத்துல இருக்கட்டும். அவர்கள் மக்களை நன்மையின்பால் அழைப்பவர்களாகவும் நல்லதை கொண்டு மக்களை ஏவுபவர்களாகவும் தீமையிலிருந்து மக்களை தடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள் தான் வெற்றியாளர்கள். எப்படி அல்லாஹ் எப்படி சொல்லி காமிக்கிறான் பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், தொழுதுட்டான் அப்படின்னு சொன்னா அவன் நேரான வழியில இருக்கிறான். 30 ரமலான் மாதங்களில் 30 நோன்பு அவர் வைத்து விட்டால் அவர் இந்த நேரான பாதையில் இருக்கிறார் என்று நம்ம நினைச்சிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும், அப்ப வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு நிக்கணும். இதை யாரெல்லாம் செய்கிறார்களோ இதுதான் நேரான வழி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நேரான பாதையில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தூதரும் இதுதான் சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு தூதரை பத்தி சொல்லி காமிக்கான். என்ன தூதர், எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு அந்த தூதரை அல்லாஹ் வழங்கினா அப்படின்னு சொன்னா, இருக்குதுலே கேடுகட்ட செயல்களை செய்யக்கூடிய ஒரு சமுதாயம். லூத் என்கின்ற ஒரு தூதரை அல்லாஹ் நியமனம் செய்து தூதராக தேர்வு செய்து அந்த மக்கள் செய்துட்டு இருந்த அடிச்சாட்டியம் செய்து கொண்டிருந்த அப்படி ஆண்களும் ஆண்களும் அப்படியே தகாத உறவை ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு சமுதாயத்துக்கு அவர் போறாரு. அவங்க அவர்கள் மக்களிடத்துல சொல்றாரு, நீங்க அல்லாஹ்வை வணங்குங்க, வேதத்தை பின்பற்றுங்க, நீங்க செய்யக்கூடிய செயல்களை விட்டுருங்க. எப்படி சொல்றாரு பாருங்க. வெறும் வணக்க வழிபாடுகளை சொல்வதற்கு மட்டும் எந்த தூதரையும் அல்லாஹ் அனுப்பல. அந்த மக்கள் மத்தியில் என்னென்ன தீமைகள் இருக்கிறதோ அனைத்தையும் போட்டு உடைப்பதற்காகவும் அதுதான் தப்பு என்று அவர்களை புரிய வைப்பதற்காகவும் தான் இந்த உலகத்துல எல்லா தூதர்களையும் அல்லாஹ் அனுப்புனா. அதுல இறுதியாக வந்த தூதர் தான் பெருமானார். நம்ம சொல்றோமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த தூதுவ கோட்டையின் இறுதிக்கட்ட நபியாக வந்தவர் தான் நம்மளுடைய தூதர். அப்ப அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு என்ன நேரான வழியை நமக்கு காமிச்சாங்க அப்படின்னா நிறைய சொல்லலாம். நம்ம சொல்றோம், நம்ம தொழுகிறது, நோன்பு வைக்கிறது இது மட்டும்தான் நேரான பாதை என்று நம்ம